Yuvina Parthavi இவங்க ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷத்துல கலைஞர் டிவியில் வெளிவந்த உறவுக்கு கை கொடுப்போம் அப்படிங்கிற சீரியலில் வந்து நடிச்சிருந்தாங்க. இவங்க அந்த சீரியல் நடிக்கும் போது இவங்களோட வயசு வந்து மூணு. எனக்கு வந்து இவங்க நடிச்ச இந்த சீரியல் ரொம்பவே வந்து பிடிக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
உறவுக்கு கை கொடுப்போம், ஓ அன்புக்கு இடம் கொடுப்போம். ஒரு கையை ஏந்து கையால் ஓ கோவரு செய்தார்.
Yuvina Parthavi இவங்க ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷத்துல ஜூலை பதினாறாம் தேதி வந்து பிறந்திருக்காங்க. இவங்களோட அப்பா வந்து மகேஷ் பார்த்தவி, இவங்களோட அம்மா வந்து தேவி. இவங்களுக்கு ஒரு தம்பியுமே வந்து இருக்காங்க. தமிழில் பன்னெண்டு படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்தில் வெளிவந்த இவன் வேற மாதிரி. ரெண்டாவது படம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்தில் வெளிவந்த வீரம். மூணாவது படம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்தில் வெளிவந்த மஞ்சப்பை. நாலாவது படம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்தில் வெளிவந்த அதித்தி. அஞ்சாவது படம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்தில் வெளிவந்த மேகா. ஆறாவது படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்தில் வெளிவந்த அரண்மனை. ஏழாவது படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்தில் வெளிவந்த கத்தி. எட்டாவது படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்தில் வெளிவந்த காக்கி சட்டை. ஒன்பதாவது படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்தில் வெளிவந்த மாசு என்கிற மாசில்லாமணி. பத்தாவது படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்தில் வெளிவந்த ஸ்ட்ராபெரி. பதினொன்றாவது படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷத்துல வெளிவந்த சர்க்கார். பன்னெண்டாவது படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வெளிவந்திருக்க சைரன். இவங்க ஒரு ரியாலிட்டி ஷோலையுமே வந்து கலந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல ஜீ தமிழ்ல வெளியான சூப்பர் மாம் சீசன் டூ இந்த சீசன்ல இவங்க ஒரு கண்டஸ்டண்டா வந்து வந்திருந்தாங்க. Yuvina Parthavi இவங்கள உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்? இவங்க நடித்த படத்துலேயே உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.